Welcome to Infotech Registration channel. Today topic பார்த்தீங்கன்னா, பதிவு சட்ட பிரிவு 77A, 77B, அதாவது மாவட்ட பதிவாளர் வந்து ஆவணத்தை ரத்து செய்த அதிகாரத்தை உயர்நீதிமன்றம் வந்து ரத்து செஞ்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சொத்து பத்திரம் போலி என்றால் மாவட்ட பதிவாளரை ரத்து செய்யும் தமிழக அரசின் ஆணையை ரத்து செய்து ஹைகோர்ட் அதிரடி உத்தரவு வெளியிட்டுள்ளது. உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், டவுன்லோட் பண்ணிக்கங்க. அதாவது மோசடி ஆவணப்பதிவு இல்லைன்னா போலியான ஆவணங்கள் பதிஞ்சிருந்தா அதை வந்து ரத்து செய்யற அதிகாரத்தை வந்து தமிழக அரசு 2022ல மாவட்ட பதிவாளருக்கு பதிவு சட்ட பிரிவு 77A மற்றும் 77B அதன் கீழே வந்து வழங்கியிருந்தாங்க. ஸோ அந்த சட்டத்திற்கு எதிராக வந்து மக்கள் வந்து உயர்நீதிமன்றத்தை வந்து நாடி இருந்தாங்க. அதற்கு உயர்நீதிமன்றம் தற்போது, அதாவது இன்றைய தேதியில ஒரு தீர்ப்பு வெளியிட்டிருக்குது. அந்த தீர்ப்பு பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, சொத்து பத்திரங்கள் குறித்து புகார்கள் வந்தால் அதனை தமிழகத்தில் உள்ள மாவட்ட பதிவாளரே விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்கலாம் என்ற அரசாணையை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்துள்ளது. அது தொடர்பா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு அரசு பத்திரப்பதிவில் கொண்டு வந்த 77A மற்றும் 77B ஆகிய சட்டப்பிரிவுகள் செல்லாது என அறிவித்து அந்த பிரிவுகளை ரத்து செய்து தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கியுள்ளது. மேலும் தமிழ்நாடு பத்திரப்பதிவு சட்டத்தின் பிரிவு 77A மற்றும் 77B ஆகிய இரண்டு உட்பிரிவுகளை கடந்த 2022ஆம் ஆண்டு தமிழக அரசு சேர்த்தது. இந்த ரெண்டு உட்பிரிவுகளை வந்து சட்டத்துல வந்து 2002ல வந்து தமிழக அரசு சேர்த்துனாங்க பதிவு சட்டத்துல. அதன்படி போலியான அல்லது தவறான சொத்து பத்திரங்கள் குறித்து மாவட்ட பதிவாளரிடம் புகார் செய்தால் அதனை விசாரித்து குற்றச்சாட்டுகளுக்கு ஆதாரம் இருந்தால் அந்த பத்திரங்களை செல்லாது என அறிவிக்கும் அதிகாரம், அதாவது உத்தரவு மாவட்ட பதிவாளருக்கு பிறப்பிக்கும் உத்தரவு வழங்கப்பட்டது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, இந்த சட்டப்பிரிவுகளை ரத்து செய்ய கோரி நித்யா பழனிசாமி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தொடர்ந்திருந்தார். அந்த வழக்கானது நீதிபதிகள் எம் சுந்தர் மற்றும் என் செந்தில்குமார் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு இன்று வந்தது. அப்போது மனுதாரர் தரப்பில் பத்திரப்பதிவு சட்டத்தில் புதிதாக இணைக்கப்பட்டுள்ள உட்பிரிவுகள் இரண்டும் சட்டவிரோதமானது எனவும் நீதிமன்றத்தின் அதிகாரத்தினை பறிக்கும் செயல் எனவும் இதுபோன்ற வழக்குகளில் நீதிமன்றம்தான் இரு தரப்பிலும் விரிவான விசாரணை நடத்தி ஆவணங்களை சரிபார்க்கும், ஒரு பத்திரம் போலியானதா இல்லையா என்பது முடிவு செய்ய முடியும் எனவும் இந்த அதிகாரம் மாவட்ட பதிவாளருக்கு கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக மாவட்ட பதிவாளர் நீதிமன்றத்தை போல செயல்பட முடியாது எனவும் சொல்லியிருந்தாங்க. இதனால் சொத்துக்கள் மீது கடன் பெறுவதிலும் சிக்கல்கள் ஏற்படுகிறது என மனுதாரர் தரப்பில் வாதமானது முன்வைக்கப்பட்டது. அடுத்தது பாத்தீங்கன்னா இதற்கு அரசு தரப்பில் என்ன வாதம் வைக்கப்படுதுன்னா, இதற்கு அரசு தரப்பில் எதிர்வாதத்தை வைத்தது. கடைசியாக இரண்டு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் தமிழ்நாடு அரசு பத்திரப்பதிவில் கொண்டு வந்த சட்டப்பிரிவு 77A மற்றும் 77B ஆகிய இரண்டு பிரிவுகள் செல்லாது என அறிவித்து அந்த பிரிவுகளை ரத்து செய்து தீர்ப்பு வழங்கியுள்ளார்கள். ஸோ நீதியரசர்கள் பார்த்தீங்கன்னா சுந்தர் மற்றும் செந்தில்குமார் ஆகியவர்கள் அடங்கிய அமர்வு வந்து இன்னைக்கு மனுதாரர் நித்யா பழனிசாமி அவர்கள் கொடுத்த வழக்கு தொடர்பா, அதாவது பதிவு சட்ட பிரிவு 77A 77B ஆகிய இரண்டும் வந்து சட்ட நடைமுறைகளுக்கு முரணா இருக்குது. மாவட்ட பதிவாளர்கள் வந்து ஆவணத்தை ரத்து செய்யறது இருதரப்பையும் முறையான விசாரணை நடத்தி ரத்து செய்யறது இல்லை அப்படின்னு ஒரு குறை சொல்லி வச்சிருந்தாங்க. அதை கேட்ட நீதிமன்றம் இந்த விசாரணையை வந்து நடத்தி இருதரப்பு வாதங்களையும் கேட்டு பதிவு சட்டம், அதாவது தமிழக அரசால் 2022ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட பதிவு சட்ட பிரிவு 77A மற்றும் 77B இந்த ரெண்டு உட்பிரிவுகளையும் வந்து தற்போது ரத்து செய்து ஆணை பிறப்பிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த PDF வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா பத்திரப்பதிவு, வருவாய்த்துறை ஆவணங்கள் தொடர்பாக வந்து வீடியோக்கள் இருக்கு. வேணுங்கிறவங்க பார்த்து பயனடைஞ்சுக்குங்க. உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல கேளுங்க, நாங்கள் ரிப்ளை பண்றோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.